இந்த மாம்பெரும் கூட்டம், திரளான கூட்டம் எதுக்குடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ஒரு பிக் பாஸ் வின்னருக்காக இவ்வளோ பேர், இவ்வளோ பொது இடத்துல பயங்கரமான ஒரு கூட்டம். அவரே ஸ்தம்பிச்சு நின்றுட்டாரு. அவரோட கார் இன்ச் கூட மூவ் ஆகலை. அண்ட் இந்த பிக் பாஸ் வின்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிந்தி பிக் பாஸில் இப்போ தான் ரீசெண்டாக டைட்டில் வின்னர் ஆனவர். இவர் பேர் முன்னாவர். மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் ஹிந்தி பிக் பாஸை ஹோஸ்ட் பண்ணுறவர் நம்ம சல்மான் கான் அவர்கள் தான். And Hindi Bigg Boss of course நம்ம தமிழ் பிக் பாஸ் மாதிரிலாம் இருக்காது. அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக எல்லா சீன்ஸுமே பார்க்கலாம் மோஸ்ட் ப்ராபப்ளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா. அங்கே இருந்த ரெண்டு கண்டஸ்டன்ட் ரொம்ப பாப்புலர் இந்த சீசனில். இது ஆக்சுவலாக அவங்களுக்கு 17th season, Bigg Boss season 17 அது. இதனுடைய டைட்டில் வின்னர் தான் இப்போ முன்னாவர் ஆயிருக்காரு. அண்ட் இதில் பாப்புலரான ரெண்டு கண்டஸ்டன்ட் சொன்னேன் இல்லையா, இஷா இவங்க பேர். இவங்களுக்கு ரொம்ப யங் ஏஜ் தான். அண்ட் அபிஷேக் ஒருத்தர், அவர் ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் ஆயிருக்காரு. அதாவது முன்னாவர் அண்ட் அபிஷேக் ரெண்டு பேரும் வந்து ஸ்டேஜில் நிற்கும் போது முன்னாவரோட கையை தூக்கிட்டார். So first runner up Abhishek. அபிஷேக்கும் இஷாவும் பயங்கரமான லவ் அண்ட் ரொமான்ஸ் பயங்கரமாக பண்ணுவாங்க. இவங்க வந்து இது எதுக்காக வந்திருக்காங்கன்னே தெரியாது. இங்கே நடக்கிற லவ் ரொமான்ஸ்லாம் அது வேறு, அங்கே அல்டிமேட்டாக நடக்குங்க, வேறு லெவலில் எல்லாமே ஓப்பனாக அப்படி காட்டுற மாதிரியே இருக்கும். அண்ட் நம்ம தமிழ் பிக் பாஸில் இங்கே முடிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா நிறைய ஹேட்டர்ஸ் இருக்குது. அப்படியே சோஷியல் மீடியாவில் தான் ஹேட்டர்ஸ் பரப்பிட்டுருக்காங்க. ரொம்ப பெருசாக சோஷியல் ரெஸ்பான்ஸ்லாம் இருக்காது. ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா இவங்க டைட்டில் வின் ஆகி வெளியில் வரும்போது இவ்வளோ பேர் செல்ஃபிக்காகவும் ஃபோட்டோக்காகவும் வீடியோக்காகவும் இவ்வளோ கூட்டம் சேர்ந்துருக்கு. பார்க்கறது எப்படின்னா பெரிய ஹாலிவுட் நடிகர்களுக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய வரவேற்பு மாதிரி இருக்குது. அண்ட் நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் என்ன சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.